அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Mental health awareness episode த்ரீல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் நிறைய நடக்குது. அதில் இந்த தம்பதிகளுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுது, இதனால் வரக்கூடிய விளைவுகள்லாம் என்ன, அதை எப்படி தவிர்த்துக்கலாம், அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்ஸ்டாகிராம்லேயா இருக்கட்டும், ஃபேஸ்புக்லேயா இருக்கட்டும், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், எங்கே பார்த்தாலுமே பார்த்திங்கன்னா கணவன் மனைவி, couple goals, newly married, ஹலால் டச் ஃபார் ஃபர்ஸ்ட் டைம், அதாவது திருமணமாகி முதல் முறையாக ஹலாலாக டச் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கேவலமான வீடியோஸ்லாம் வந்து பரவிட்டு ரொம்ப டீசெண்டான முறையில் போட்டாலுமே இது எல்லாமே வெளிப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது நம்மளுடைய மார்க்கத்தில். அப்போ இதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டால், அதன்படி செயல்படுறோமா முதல்ல பார்க்கணும். இன்றைக்குள்ள டீனேஜர்ஸ் தான் இதை ரொம்ப பரப்புகிறாங்க. அடுத்தபடியாக யார் பரப்புறான்னு கேட்டால், திருமணமாகி வெறும் இரண்டு மூன்று வருடங்களான தம்பதிகள் இதை பரப்புகிறாங்க. காரணம் என்னென்னா, திருமண வாழ்க்கை வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சிருது, வெறுத்து போயிடுது. ஒன்று கணவன் கண்டுக்கிறது இல்லை, இல்லை மனைவி கண்டுக்கிறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் அடுத்த ஒரு கட்டத்தில் ஒரு கல்யாணம் ஆகி பத்து பதினஞ்சு வருடம் ஆயிட்டவங்க என்ன செய்கிறாங்கன்னா, டோட்டலாக கணவனும் மனைவி என்ன செஞ்சிடறாங்க, பிள்ளைங்களோடையே போயிடுறாங்க. இல்லைன்னா அவங்க வந்து வேறு மாதிரி டிப்ரெஷன் ஆயிடுறாங்க, வாழ்க்கையில் எல்லாமே போர் அடித்து போயிடுது. எல்லாம் என்னடா இது, அவங்கவுங்க என்னென்னமோ சாதிக்கிறாங்க, நம்ம வந்து என்னடா போய் உட்காந்துக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லையே, என்னதான் அது இப்படியே போயிட்டு இருந்தால் என்னதான் பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் வந்து என்ன செய்கிறாங்க, மற்ற கப்புள்ஸ் எல்லாம் பார்த்தப்ப எப்படி இருக்காங்க மற்ற கப்புள்லாம், நம்மளும் அவங்கள மாதிரி இருக்க வேணாமா, ஜாலியாக இருக்க வேணாமா, எப்போ பார்த்தாலும் கை கோர்த்துக்கிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி அழகழகாக வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்காங்களே, எங்களுக்குள்ள சண்டையே வராதாங்கிற மாதிரியான கற்பனை எண்ண ஓட்டங்களால தான் இந்த வீடியோக்கள் எல்லாம் பரப்பப்படுது. பரப்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நாம சிந்தனைக்கணும். எந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை, நீங்க எப்படி வாழறீங்களோ உங்க கணவனுக்கும் உங்களுக்கும் எப்படி வந்து ஊடலும் இருக்கு, கூடலும் இருக்கு, சண்டையும் இருக்கு, சச்சரவும் இருக்கு, அன்பும் இருக்கு, பாசமும் இருக்கு, நேசமும் இருக்கு. நம்ம தவறு செய்தால் நம்மளுடைய கணவர் திருத்த தான் செய்வாங்க, நம்ம கணவர் தவறு செய்தால் நம்மளும் திருத்துறதுக்கு முயற்சி செய்ய தான் செய்வோம். இது அல்லாஹு படைத்த அனைத்து மனிதர்களுக்கும், அவன் படைத்த அத்தனை மனிதர்களும் திருமணம் செய்கிறோமா, திருமணமான தம்பதிகள் அனைவருக்குமே இது நடக்கக்கூடிய விஷயந்தாங்க. அதனால இந்த துனியாவில் ஏதோ ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல கணவன் மனைவி சண்டையே போட மாட்டாங்களான்னு இல்லை, ஒரு வீட்டை காட்டுங்க சண்டை போட மாட்டாங்கன்னு. அதனால இந்த மாதிரியான கப்புள்ஸ் கோலு அது இதுன்னு சொல்லி இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்றதுக்கு முன்னாடி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சில ஹக்கை இங்கே கொடுத்துருக்குறான். கணவனை எப்படி மதிக்கணும், கணவன் கூட எப்படி பொறுத்து வாழணும், எப்படி நாம வந்து ஒரு மார்க்கத்தோட நம்ம நம்மளுடைய கணவனை வந்து நம்ம என்ன செய்யணும், குரல் ஒசத்தி பேசக்கூடாது, கணவனுக்கு கட்டுப்படணும், மரியாதையோட பேசணும் அப்படிங்கிற விஷயங்களை, கணவனுக்கு செய்யக்கூடிய கடமைகள் இருக்கு, குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குன்னு சொல்லி பல விஷயங்களை பின்னுக்கு தள்ளிட்டு அப்படியே ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி அந்த இன்ஸ்டாகிராமுடைய ரீலை வந்து என்ன செய்யறோம்,
அது நமக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதை டவுன்லோட் பண்ணி நம்ம அதை ஃபார்வர்டும் பண்ணுறோம், எந்த ஒரு ஒரு உறுத்தலுமே இல்லாமல். ஏன்னா நமக்கு இதே மாதிரி ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு பிம்பத்துக்குள்ளே நம்ம இருக்கோம். அப்போ இதனால் நமக்கு உண்மையில சந்தோஷம் கிடைச்சிருமா?
இந்த மாதிரி சந்தோஷமான வாழ்க்கை வேணும்னா முதல்ல நம்ம மனசை தூய்மைப்படுத்தி அல்லாஹுவிடத்துல நாம நெருங்கணும். அல்லாஹுவிடத்துல நெருங்கி துஆ செய்யணும். கணவருக்கும் உங்களுக்கும் இணக்கம் இல்லையா? கணவர் உங்க பேச்சை கேட்கலையா? மார்க்கத்தினுடைய விஷயத்துல பின்தங்கி இருக்கிறாரா? இல்ல கணவர் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றாரு, மார்க்கத்தினுடைய விஷயத்துல உங்களால கட்டுப்பட முடியலையா? கஷ்டமா இருக்கா? இறைவன்ட்ட வைங்க, அல்லாஹ் நம்மளுடைய கஷ்டத்தை இலகுவாக்குவான். அந்த இடத்துல ஒரு சந்தோஷம் பிறக்கும் பாருங்க, அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சி பிறக்கும் பாருங்க, அதுதான் நிலையான மகிழ்ச்சி. அதை கொண்டு வந்து நம்ம என்ன செய்ய தேவையில்லை, சோசியல் மீடியால போட்டு பரப்பி மற்றவங்களுடைய அட்டென்ஷனை வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இறைவன் நம்மளை பார்க்குறான், இறைவன் இன்னைக்கு இந்த வாழ்க்கையை ஒழுங்கா வாழ்னா நம்மளை கேள்வி கேட்பான் அப்படிங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கணும். அதே போல ஒரு சின்ன தகவலோட முடிச்சுக்கிறேன். நம்மளுடைய வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக இருக்கட்டும், ஏதாவது கோட்ஸ் வைக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு தம்பதியுடைய கையாக இருக்கும், ஏதோ ஒரு தம்பதியுடைய கைகள் கால்கள் அவங்களுடைய முகங்களை வச்சு வாட்ஸ்அப்பில் ப்ரொஃபைல் ஃபோட்டோவோ ஸ்டேட்டஸும் வைப்போம். ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா யார் ஃபோட்டோவும் வைக்க மாட்டோம். ஆனால் ஏதோ ஒரு மாடல் ஃபோட்டோ தானே வச்சிருவோம், ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு கணவன் மனைவி ஃபோட்டோ தானே, ஏதோ ஒரு வீடியோ தானேன்னு நம்ம வைக்கிறது வந்து மிகவும் என்னது தவறான ஒரு விஷயம். நாம் எந்த விஷயத்தை செய்யலையோ அந்த விஷயத்தை நாம் பறக்கவும் பரப்பவும் கூடாது, செய்யவும் கூடாது. பிறருக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, அதை எடுத்துக்காட்டாகவும் நம்ம ஆக்கக்கூடாதுங்கிறத நினைவுல வச்சுக்கிட்டு நம்ம எதெல்லாம் இந்த உலகத்துல நமக்கு ஆசைப்படுறோமோ ஹலாலான விஷயங்களை முதல்ல அதை நம்ம செயல்படுத்த ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத நாம விளங்கி விளங்கிக்கக்கூடியவங்களா இருக்கணும். விளம்பரம் படுத்துறதுக்குன்னு சில விஷயம் இருக்கு, அதை மட்டும் நன்மைக்காக விளம்பரம் படுத்தினால் போதும். இந்த மாதிரி விஷயங்களை விளம்பரம் படுத்துறதுனால நமக்கு ஒண்ணுமே ஆக போறது கிடையாதுங்கிறத மட்டும் நாம விளங்கி கொள்ளும் மக்களா இருக்கணும். அமர்ந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி வீடியோக்களை பரப்பிக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம பின்தங்கி போகாம எழுந்து நின்று இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்றி அன்பான அழகான கணவனோட மனைவியும் கணவனும் வாழறதுக்கு குடும்பத்துல ஒரு சிறந்த ஒரு பெண்ணாகவும் ஒரு ஆணாகவும் விளங்குறதுக்கான முயற்சியை நாம எடுக்கக்கூடிய மக்களா இருக்கணும்னு சொல்லிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.